அட்டகாசமான சுவையில் சின்ன வெங்காயம் பூண்டு காரக்குழம்பு வேறு லெவலில் டேஸ்ட்டில் இருக்கவங்க. கறி குழம்பை விட இந்த குழம்பு ரொம்பவே எனக்கு ரொம்ப பிடிக்கும். அந்தளவுக்கு டேஸ்ட் சூப்பராக இருக்கும். ஒரு தடவை செஞ்சிட்டிங்கன்னா அடிக்கடி செய்வீங்க. ரொம்ப சிம்பிளான மெத்தடில் இந்த குழம்பு எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாமா? வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு வாங்க, எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். கடாயில் ஒரு இருபத்தஞ்சி எம்எல் அளவுக்கு நல்லெண்ணெய் சேர்த்துக்கோங்க. இந்த ரெசிபிக்கு கண்டிப்பாக நல்லெண்ணெய் சேர்த்துக்கோங்க, அப்போ தான் டேஸ்ட் சூப்பராக இருக்கும். எண்ணெய் காஞ்சதும் ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு வெந்தயம், அரை டீஸ்பூன் அளவுக்கு கடுகு சேர்த்துக்கோங்க. கடுகு நல்லா பொரிஞ்சு வந்த பிறகு ஒரு கப் அளவுக்கு பூண்டு சேர்த்துக்கோங்க. எந்த அளவுக்கு பூண்டு நிறைய சேர்க்குறீங்களோ அந்த அளவுக்கு டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். அடுத்ததாக ஒரு ஐம்பது சின்ன வெங்காயம் சேர்த்துக்கோங்க. இந்த குழம்புக்கு பூண்டு சின்ன வெங்காயம் கண்டிப்பாக முக்கியம், சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இது நல்லா வதக்கி விட்டுக்கலாம். மிதமான தீயில வச்சுட்டு வெங்காயம் நல்லா கண்ணாடி பதம் வரணும், அந்த அளவுக்கு நம்ம வதக்கி விட்டுக்கலாம். எந்த அளவுக்கு வெங்காயம் வதங்கி வருதோ அந்த அளவுக்கு டேஸ்ட்டு சூப்பராக வருங்க. அதனால் பொறுமையாக இது நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. அடுத்ததாக இது கூட கொஞ்சமாக கருவேப்பிலையை சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா வெங்காயம் வதங்கி வரணும். அப்போ தான் டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். பொறுமையாக நிதானமாக வதக்கி விட்டுக்கோங்க. இப்போ அடுத்ததாக ரெண்டு மீடியம் சைஸ் தக்காளி, நல்லா பழுத்த தக்காளியை சேர்த்துக்கோங்க. குட்டி குட்டியாக கட் பண்ணிக்கோங்க. எந்த அளவுக்கு குட்டியாக கட் பண்ண முடியுமோ சேர்த்துக்கோங்க. இல்லைனா தக்காளியை மிக்சியில் கூட கொஞ்சம் கொரகொரப்பாக அரைச்சும் நீங்கள் சேர்த்துக்கலாம். நான் கட் பண்ணி தான் சேர்த்துருக்கேன். மிதமான தீயில வச்சுட்டு நல்லா தக்காளி குழஞ்சி வர வரைக்கும் இதை நம்ம வதக்கி விட்டுக்கலாம். இப்போ உப்பு சேர்த்துக்கோங்க. நான் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துருக்கேன். கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க, தேவைப்பட்டுச்சுன்னா பின்னாடி நீங்கள் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இப்போ நல்லா கலந்து விடுங்க. தக்காளி நல்லா குழஞ்சி வெந்து வரணும், அப்போ தான் டேஸ்ட்டு சூப்பராக வரும். பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா குழஞ்சி வரணும். இப்போ இந்த ஸ்டேஜில் நம்ம மசாலா சேர்த்துக்கலாம். அரை டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள்தூள் சேர்த்துக்கோங்க. ரெண்டரை டீஸ்பூன் அளவுக்கு குழம்பு மிளகாய் தூள், நம்ம வீட்டிலே அரைப்போம் இல்லையா குழம்பு மிளகாய் தூள், அந்த தூள் தான் சேர்த்துருக்கேன். நீங்கள் வெறும் மிளகாய் தூள் சேர்க்கறதா இருந்தால் ஒரு டீஸ்பூன் வெறும் மிளகாய் தூள், ஒன்றரை டீஸ்பூன் தனியாத்தூள் சேர்த்து கூட நீங்கள் கலந்துக்கலாம். இப்போ இது நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. மசாலா சேர்த்ததும் லோ ஃப்ளேமில் வச்சு கலந்து விட்டுக்கோங்க, இல்லைன்னா அடி பிடிக்கும். சீரகத்தூள் சேர்க்க மறந்துட்டேங்க, அரை டீஸ்பூன் சீரகத்தூளையும் சேர்த்துக்கோங்க. சீரகத்தூள் சேர்க்கலைன்னா கடுகு சேர்க்கும் போதே அரை டீஸ்பூன் சீரகமாக கூட நீங்கள் சேர்த்துக்கலாம். அடுத்ததாக ஒரு பெரிய எலுமிச்சை சைஸ் அளவுக்கு புளி எடுத்துக்கோங்க. நூற்றி ஐம்பது எம்எல் அளவுக்கு தண்ணியில் நல்லா கரைச்சிட்டு திக் பேஸ்ட்டாக சேர்த்துக்கோங்க. இந்த ரெசிபிக்கு எந்த அளவுக்கு நீங்கள் சின்ன வெங்காயமும் பூண்டும் சேர்க்குறீங்களோ அந்த அளவுக்கு புளியோட அளவும் சரியாக இருக்கணும். அப்போ தான் டேஸ்ட் வேறு லெவலில் இருக்கும். சேர்த்துட்டு இது நல்லா கலந்து விட்டுக்கோங்க. கலந்துட்ட பிறகு தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. நான் ரெண்டு கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு இது நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இந்த தண்ணியெல்லாம் சுண்டி போயிட்டு நல்லா திக்கான கன்சிஸ்டன்சிக்கு எண்ணெய் பிரிஞ்சு வரணும். அந்த அளவுக்கு ஒரு பத்து நிமிஷத்துக்கு மிதமான தீயில வச்சு நல்லா கொதிக்க விடலாம். இடையில இது போல் கலந்து விட்டுட்டே இருங்க, இல்லைன்னா அடி பிடிச்சிடும்.
பாருங்கள், நல்லா எண்ணெய் பிரிஞ்சு நல்லா கொஞ்சம் திக்கான கன்சிஸ்டன்சிக்கு வந்திருக்கு. உங்களுக்கு தேவைன்னா இன்னும் கொஞ்சம் கூட நீங்கள் சுண்டை விட்டு கொஞ்சம் தொக்கு கன்சிஸ்டன்சி கூட நீங்கள் செய்யலாம். ஆனால் எனக்கு குழம்பு கன்சிஸ்டன்சியில் தேவைன்றதுனால நான் இதோடு நான் ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கிறேன். அடுத்ததாக இது கூட ஒரு டீஸ்பூன் அளவுக்கு நாட்டு சக்கரை சேர்த்துருக்கேன். நாட்டு சக்கரை இல்லை வெல்லம் எது வேணாலும் நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். இது ஆப்ஷனல் தாங்க. ஆனால் சேர்த்திங்கன்னா ரொம்பவே டேஸ்ட் சூப்பராக இருக்கும். அதனால் கண்டிப்பாக சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இதை நான் கொஞ்சம் மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். அவ்வளோதாங்க, ரொம்பவே டேஸ்டியான சின்ன வெங்காயம் பூண்டு குழம்பு ரெடி ஆகிடுச்சு. இதை நீங்கள் ஸ்டோர் பண்ணி ஒன் வீக் அளவுக்கு கூட நீங்கள் ஸ்டோர் பண்ணி வச்சு யூஸ் பண்ணலாம். ரொம்பவே டேஸ்ட் சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ஒரு முறை ட்ரை பண்ணிட்டீங்கன்னா அடிக்கடி செய்வீங்க, உங்களுக்கு ரொம்பவே பிடிக்கும். இது கூடவே பொடியாக நறுக்குன்னா கொத்தமல்லியை தூவிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிடுங்க. இதுக்கு சைட் டிஷ்ஷாக அப்பளம் மட்டுமே சூப்பராக இருக்குங்க. உங்களுக்கு இந்த வீடியோ ரொம்ப பிடிச்சிருந்துச்சின்னா ஒரு லைக் பண்ணிவிட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி கூட இந்த வீடியோவை ஷேர் பண்ணிக்கோங்க. அம்மாடி கிச்சனுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. Thank you friends.